எடி மரியாதையா நில்லு, ஓடாத. ஏம்மா தயவு செஞ்சு என்ன அடிக்க வராதம்மா. எங்க போனாலும் உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேன்டி. இன்னைக்கு என் கையால உன்னை வெளுத்து எடுக்காம விட மாட்டோம்ல. எடி எத்தனை நேரம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நில்லு, ஓடாதேன்னு. எம்மா வேண்டாம்மா, அடிக்காத. எடி சொல்லத கேளு, நில்லு ஒரு இடத்துல, ஓடாத. வயசான காலத்துல என்னால ஓட கழியலடி. அதத்தாம்மா சொல்லுது, வயசான காலத்துல இவ்வளவு தூரம் ஓடாத, அப்புறம் கைவலி கால் வலின்னு ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிடுவ. அப்புறம் உன்னை ஆஸ்பத்திரியில வச்சு யாரு பாப்பா? என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்து யாரு பாப்பான்னு நீ ஒண்ணும் கவலைப்படாதம் டி. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல டி, இன்னைக்கு உன்னை அடிக்காம விட மாட்டோம்ல. எம்மா வேண்டாம், நில்லுடி. எவ்வளவு தூரம் ஓடுதேன்னு நானும் பார்க்க தானே போறேன். எம்மா என் மேல உனக்கு பாசமே இல்லையா? ஏம்மா என்ன இப்படி துரத்தி துரத்தி அடிக்க வார? உன்னை எல்லாம் அடிக்க வாட்டி செய்யணும், வெளுத்து எடுக்கணும். ஓடாத டி, அங்கே நில்லு. யாத்தாடி, எவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டோம். என்னாலேயே இவ்வளவு தூரம் ஓட கழியல. ஆனா எங்க அம்மா இவ்வளவு தூரம் என் பின்னாடியே ஓடி வந்துகிட்டு இருக்காவள. இன்னமும் என்ன துரத்திக்கிட்டே எல்லாம் வாராவோ. எடி எடி மேனா, தயவு செஞ்சு நில்லுடி. எம்மா என்னாலேயே இவ்வளவு தூரம் ஓட கழியல, என் பின்னாடியே நீயே இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கியேம்மா. ஓட்ட பந்தயம் வச்சா நீதான் முதல் பரிசு வாங்குவ போலுக்க. எடி ஓடாத நில்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, உனக்கு என்ன காதடி கேக்கல? ஏம்மா நீதான் என்ன பின்னாடியே துரத்தி துரத்தி அடிக்க வாரிய, நான் எப்படிம்மா நிப்பேன்? ஏ கூறு கெட்டவளா, நான் ஒண்ணும் இப்ப ஒண்ணும் அடிக்க வரலடி. போம்மா, நீ இப்படிதான் சொல்லி என்ன போய் ஏமாத்தி என்ன சாத்து சாத்துன்னு சாத்தி எடுப்ப. இடி சொல்லத கேளுடி, போவாதடி, நில்லு. ஏம்மா நீ எல்லாம் ஒரு பெத்த தாயாமா, இப்படி ரோடு ரோடா என்ன துரத்தி துரத்தி அடிக்க வாரிய. முதல்ல இப்படி புலம்பதை நிப்பாட்டிக்கிட்டு முதல்ல என்ன திரும்பி பாருடி. ஆமா திரும்பி பார்த்தா கன்னத்திலேயே பலார்னு ரெண்டு வப்ப. போமா, உன்னை கூறு கிட்டவளேன்னு சொன்னது தப்பே இல்லடி. கன்னத்துல அரைஞ்சிருவேன்னு சொல்லுதியே, உன் கையை இப்பதான் புடிச்சுதானே வச்சிருக்கேன். இப்ப என்னால மிதிக்க கிடையாதடி உன்னை. எம்மா ஏம்மா என் மேல இவ்வளவு கோவமா இருக்க? என்ன எவ்வளவு தூரம் நீ பாசமா செல்ல பவளே செல்ல பவளேன்னு என்ன கூப்பிடுவ, இப்ப எல்லாமே நாறி போச்சு. கொஞ்சம் திரும்பி பாருடி, என்ன நான் விஷயத்தை சொல்லுதே. எம்மா தயவு செஞ்சு அடிச்சு போடாதம்மா, உன் மேல உள்ள நம்பிக்கையில தான் நான் திரும்பி நிக்கேன். அடி 10 மாசம் தவமா தவம் இருந்து பெத்து எடுத்த என் செல்ல மவளை நான் அடிப்பனாடி? நீ அடிச்சதால நான் ஓடி வந்தேன். அடி அதெல்லாம் ஒரு நடிப்புடி. என்னம்மா சொல்லுத, நடிப்பா? ஆமாக்கா, என் செல்ல மவளுக்காக நான் போட்ட நடிப்பு. அம்மா அப்ப இவ்வளவு நேரம் நடந்தது எல்லாமே நடிப்பா? ஆமாடி ஆமா. அதான் நான் உடனே உன்கிட்ட சொன்னோம்ல, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் இந்த அம்மா வந்திருக்கேன்னு. பாத்தியா மக்கா, உன்னை ஓட விட்டு அடிக்க மாதிரி உன்னை துரத்தி துரத்தியே ஆஸ்பத்திரியில இருந்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டேன். எம்மா, நீ அல்லவோ தாய், தாய் இல்லாமல் நான் இல்லை, இந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. என் மவ என்ன அளவோல பாட்டு பாடுதா? எல்லாம் நீ எனக்கு தந்த வரம். என்ன மன்னிச்சுக்க மக்கா. எதுக்குமா பெத்த பிள்ளைகிட்ட போய் நீ மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா? உன்னை அங்க ஆஸ்பத்திரியில இருந்து வெளியே எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வரணும் பத்தியா? அதனால அந்த மாப்பு ஸ்டிக்க வச்சு பூ போல ரெண்டு அடியை உன் மேல போட்டுட்டேன். அதுக்குதான் மக்கா அம்மா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்லம்மா, என்ன காப்பாத்ததுக்காக தானே நீ என்ன அடிச்ச? அதெல்லாம் ஒரு அடியாவே எனக்கு தெரியல. நான் என்ன வாங்கி ரெண்டு அடி அடிச்சேன், லேசா பூ போல ரெண்டு தட்டு தட்டுனேன், அவ்வளவுதானே டி. ஆனாலும் பரவாயில்லம்மா, என் சம்மந்திகாரிக்கிட்டே என் மைனிகாரிக்கிட்டே அவன் ரெண்டு பேர்கிட்ட இருந்து என்ன நல்லபடியா காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். ஆமா, என் செல்ல மவளை அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அப்படியே என்னால விட்டுட்டு வர முடியுமா? உன்னை காப்பாத்தி நல்லபடியா வெளியே கூட்டிட்டு வர்றதுதான் என் பொறுப்பாவே இருந்துச்சு தெரியுமாடி. அதுக்குதான் இந்த நடிப்பு. சூப்பர்மா, உன் நடிப்புக்கு ஆஸ்கார் விருதே தரலாம் போலியே. பின்ன பரிமளம்னா சும்மாவா? அம்மா, அது இருக்கட்டும், அந்த மாப்பு ஸ்டிக்கு கையில கொண்டுட்டு வந்தேல்ல, அது எங்கம்மா? அதையா வர வழியிலே தூக்கி தூர எறிஞ்சிட்டு வந்துட்டேன். ஏம்மா, எதுக்கும்மா தூர எறிஞ்ச? நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு போயிருக்கலாம்ல. மாப்பு ஸ்டிக்கு இப்ப என்ன விலை விக்கி நமக்கு ஒரு லாபமா இருந்திருக்கும்ல. இது புதுசா இருந்துச்சுன்னா உன்கிட்ட நான் கேட்டிருக்கவா செய்யணும், நானே தூக்கிட்டு போய் வீட்டுல வச்சுட்டு வந்திருப்பேன். ஆனா அது கொஞ்சம் பழசா இருக்கு பத்துக்க. சரி, பழச எனக்கு வீட்டுக்கு கொண்டு போவானேன்னா அங்க நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன் பத்துக்க. சரி, எது எப்படியோ என் மவளை அவங்க எல்லார்கிட்ட இருந்து நல்லபடியா காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டோம்ல, அதுவே எனக்கு சந்தோஷம் தான். அம்மா, உன்ன மாதிரி தாய் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கம்மா. பின்ன என் செல்ல மவளை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கஷ்டப்பட விட மாட்டோம்ல. சரிம்மா, அப்ப வா நம்ம வீட்டுக்கு போவோம். எடி வீட்டுக்கா? இப்ப நம்ம நேரா வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, உன் மைனிகர் நேரா அங்கேயே தேடி வந்துருவா. ஆமாம்மா, நீ சொல்லதும் சரிதான். அப்ப நம்ம இப்ப என்ன செய்ய? அங்கே பார், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தம்பி, அங்க உள்ள பாத்தியா? எடி, அங்க பாத்தியாடி, எஸ்கலேட்டர் இருக்கு. ஆமாம்மா, அதுல நல்லா ஜாலியா இருக்கும். வாட்டி போவோம், நம்ம போய் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். வெளியே என்ன வெயில் அடிக்கு பாத்தியாடி. நம்ம கொஞ்ச நேரம் அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உள்ள போனா நல்ல குளு குளுன்னு இருக்கும் டி. வா போவோம். பாத்தியா மக்கா, உன்னை சூப்பரான இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆமாம்மா, எனக்கு இந்த எஸ்கலேட்டர்ல ஏறி இறங்கி விளையாடுறதே ரொம்ப பிடிக்கும். ஏம்மா நீயும் வாம்மா, நம்ம இந்த பக்கமா ஏறி அந்த பக்கமா கீழே இறங்கிடலாம். சரி மக்கா, வா போவோம். ஏ எம்மா சூப்பரா இருந்துச்சுல? ஆமா மக்கா, சொயிங் சொயிங்னு மேல ஏறி அப்புறம் கீழே இறங்கிட்டோம்ல, ரொம்ப ஜாலியா இருக்குமா. சரி மக்கா வா, அந்த பக்கமா ஒரு துணி கடையை பார்த்தேன் பாத்துக்க. உனக்கு தான் புதுசா நைட்டி அப்புறம் சுடிதாரு சேலை எல்லாம் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு வந்தல்ல, நான் உனக்கு வாங்கி தரேன், வா போவோம். என்னம்மா சொல்லுதா? எனக்கு புதுசா நைட்டி, சுடிதாரு, சாரி எல்லாம் வாங்கி தர போறியா? அதுக்கு தானே துணி கடைக்கு வான்னு உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, 2-3 நாளைக்கு முன்னாடி தானம்மா என் கையில ஒரு துட்டு கூட இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்த. இப்ப எப்படிம்மா எனக்கு துணி எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லுத? அது 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும். இப்ப என் கையில 5000 ரூபாய் இருக்குடி. என்னம்மா சொல்லுத? 5000 ரூபாய் வச்சிருக்கிய? ஆமாடி, நேத்துக்கு உங்க அண்ணே ஆபீஸ்க்கு போயிட்டு வந்த உடனே சட்டையை கலத்தி கொடியில போட்டிருந்தான். அதுல பார்த்தா ரூபா இருந்துச்சு. அந்த ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டோம்ல. எம்மா, அந்த ரூபாயை காணலையேன்னு அண்ணன் தேடிக்கிட்டு இருக்க போறாம்மா. தேடுனா தேடுது, எனக்கு என்ன? எம்மா, அண்ணன் எப்படி மைனிகாரி கிட்ட கேப்பான், மைனி நான் எடுக்கலன்னு சொல்லுவாவோ. அப்போ உன் மேல தானம்மா அண்ணன் சந்தேகப்படுவான். சந்தேகப்பட்டா பட்டுட்டு போறான், எனக்கு என்ன? அப்புறம் நீ தான் ரூபாய் எடுத்தேன்னு உன்கிட்ட சண்டைக்கு இல்லாம வருவா. சண்டைக்கு வந்தா எனக்கு என்ன பதில் சொல்ல தெரியாமலா இருக்கு? அப்படி என்னமா சொல்லி அண்ணனை சமாளிப்ப? அதுக்கு தான் என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு 2 மாசமா ஏத்தாப்புல உள்ள நம்ம வீட்டுல போய் இருந்தோம்ல. இப்ப அந்த வீட்டுல 2 மாசம் வாடகை கூட்டிருந்தோம்னா எனக்கு எப்படி ஒரு 5000 ரூபா 6000 ரூபா கிடைச்சிருக்கும். இப்ப இவ 2 பேரும் அங்க போய் இருந்ததுனால தானே என்னால வேற யாருக்கும் வாடகைக்கு விட முடியல அந்த வீட்டை. 2 மாசம் மாப்பிள்ளையும் பொண்டாட்டி அந்த வீட்டுல இருந்திருக்காவல்ல, அதுக்கான வாடகைன்னு சொல்லிட்டு போறேன். எம்மா, நீ சரியான புத்திசாலிதாம்மா, நல்லா பேசி அண்ணனை சமாளிக்கிய. ஆமாடி, பின்ன பேச தெரியாம இருந்தா நம்மள பைத்தியக்காரியால ஆக்குவாவோ. எந்த நேரத்திலயும் எந்த சூழ்நிலையிலயும் நமக்கு சமாளிக்க தெரியணும். சரிதாம்மா. சரி சரி, நம்ம இங்கே நின்னு பேசிக்கிட்டு நிக்காண்டா, வா நம்ம துணி கடைக்கு போய் உனக்கு பிடிச்ச துணியை எடுத்துக்கிடுவோம். சரிம்மா. வாங்க பாட்டியோ, வாங்கக்கா. சாரி பாக்குறீங்களா, சுடிதார் பாக்குறீங்களா? எம்மாடி, என் மவ நல்ல அழகா இருக்கா பத்தியா? அவளுக்கு நல்ல தகுந்த மாதிரி சேலையும் சுடிதாரும் எடுத்து காட்டுமா. ஏக்கா, எனக்கு சுடிதார் காட்டுங்க, எங்க அம்மாவுக்கு அதே கலர்ல சாரி காட்டுங்க. என்ன மக்கா சொல்லுத? எனக்கு சேலையா? எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உனக்கு தானே வாங்கி தரதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏமா பேசாம இருமா, நம்ம 2 பேரும் ஒரே கலர்ல Dress வாங்கிக்கிடலாம். நம்ம எங்கேயாவது போனா வந்தா நம்ம 2 பேரும் மேட்சிங் மேட்சா போட்டு போலாம்லாமா? எடி, நாம அப்படி போட்டு போனோம்னு வச்சுக்க, எல்லாருமே நம்ம மேல கண் போடுறதம்பி போடுவா. போமா, அதையெல்லாம் போட்டு இந்த காலத்துல பாத்துட்டு நடக்க முடியுமா? நம்ம 2 பேரும் ஒரே மாதிரியான கலர்ல Dress உடுத்தனா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால தானே சொல்லுவேன். சரி, உன் விருப்பத்தை என்னத்துக்கு கெடுக்கணும்? சரிம்மா, என் மாவ சொன்ன மாதிரியே அவளுக்கு சுடிதாரும் எனக்கு அதே கலர்ல சேலை இருந்தா எடுத்து காட்டுமா? சரி பாட்டியோ. ஏக்கா, கருப்பு கலர்ல சுடிதாரும் சாரியும் நல்லா இருக்கான்னு பாருங்க. எடி, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. டொய்யோ டொய்யோ. எம்மா இப்ப பாரு நான் பாடுதேன். Black colour. Wow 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 wow. சின்ன பொண்ணுக்கா, அவங்க 2 பேரும் இந்த பக்கமா தானே ஓடி வந்தாங்க?
ஆமா ரேவதி, இந்த பக்கமா தான் வந்தவ பாத்துக்க. நான் தூரமா நின்னு பார்த்தோம்ல.
ஏக்கா, அக்கா, அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் ஓடி வந்தது அவங்களுக்கு தெரியாதுல்ல?
இல்ல ரேவதி, அவங்களுக்கு தெரியாமல அவங்க பின்னாடியே நம்ம ரெண்டு பேரும் ஓடி வந்தோம். அவங்க நம்ம ரெண்டு பேரையும் பாத்துருக்கவே மாட்டாவோ.
அக்கா, இந்த கடை முன்னாடி தானக்கா நின்னாவோன்னு சொன்னீங்க, இப்போ என்னடா ஆளையே காணல.
ஆமா ரேவதி, நம்ம அங்க பின்னாடி நின்னு பாக்கும்போது இந்த கடைக்கிட்ட தான் ரெண்டு பேர் நின்னுட்டு இருந்தாவோ. இப்ப என்னடானா ஆளை காணலையே.
என்னக்கா செய்ய, இவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டோம், எங்க போனாவோ எஸ்கேப் ஆனாவோன்னு தெரியலையே.
அம்மையும் அவளும் எங்க எஸ்கேப் ஆயிருப்பாவோ? இங்க எங்கேயா தான் சுத்திக்கிட்டு கிடப்பாவோ.
வெயில்ல ஓடி வந்ததே என்ன வெக்கையா இருக்குக்கா.
ஆமா ரேவதி, நல்ல வெக்கையா இருக்கு பத்தியா. சரி, நம்ம இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்குள்ள ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு வருவோம். அங்க ஃபுல்லா ஏசி போட்டு வச்சிருப்பாங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிடலாம்.
ஆ சரிக்கா. ஏக்கா, அங்க மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள துணி கடையை பாருங்க. உங்க மாமியார் என் மைனிகாரி நிக்காவோ.
அட ஆமா, ரெண்டு பேரும் அங்கெல்லாம் நிக்கவோ.
ஏக்கா வாங்க போவோம். Orange colour, wow wow wow. Magenta colour, oh my god, wow. And my favourite colour purple, purple, purple. So beautiful, so elegant, just looking like a wow. Dress colour எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல மக்கா? ஆமாம்மா, எல்லா Dressுமே ரொம்ப சூப்பர். Wow wow wow.
Wow இல்ல,
மருமகளா மருமகளாவது குருமகளாவது
ரெண்டு பேரும் என்ன நடிப்பு நடிச்சிருக்கியா?
ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டேடா. இன்னைக்கு உங்களை சும்மாவே விட மாட்டேன் பாருங்க. ஐயையோ போச்சே, வசமா மாட்டிக்கிட்டோமே. போலீஸ்.